Hello everyone, welcome to Carokavi samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் தக்காளி ரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது சீக்கிரத்தில் செஞ்சக்கூடிய ரெசிபி. நான் நான் போடுற எல்லா ரெசிபியுமே ரொம்ப சீக்கிரத்தில் செய்யக்கூடிய ரெசிபியாக தான் உங்களுக்கு போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சீக்கிரத்தில் முடிச்சிடலாம். இது நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். தெரிஞ்சவங்களுக்கு இது கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரிக்ஸ் யூஸ் ஆகும். இதுக்கு நம்ம ஒரு சைஸ் ஒரு பாத்திரத்தில் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியில் சுடு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. மோஸ்ட்லி நம்ம சில் தண்ணி ஊற்றி ஊற வைப்போம். சுடு தண்ணி ஊற்றி ஊற வைக்கும் போது சீக்கிரத்தில் புளி ஊ ஊறிடும். ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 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 ஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நமக்கு வந்துட்டு மோஸ்ட்லி ரசம் செய்யணும் அப்படின்னா பிகினராக இருக்கும் எல்லாருக்குமே கொஞ்சம் புளிப்பு அதிகமாயிரும், டேஸ்ட் கம்மியாயிரும்னு பயப்படுவாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ ஒரு பதினஞ்சு பல் பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. இஞ்சி நிறைய பேர் சேர்க்க மாட்டீங்க, இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இஞ்சி வந்து டைஜஷனுக்கு ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கு சளி இருமல் அப்போ ரொம்ப நல்லது. கூட கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க, ரொம்ப பேஸ்ட் மாதிரி வேண்டாம். இப்போ இது ஒரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அதே ஜாரில் ரெண்டு தக்காளி சேர்த்து அரைச்சிக்கோங்க. தக்காளி நிறைய பேருக்கு அரைச்சிக்குவீங்க, நீங்கள் அரைச்சி செஞ்சு பாருங்கள். தக்காளியோட ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்கிரும். இன்னொன்று, குழந்தைங்களாம் தக்காளி எடுத்து ஓரத்தில் வைப்பாங்க, அப்படி இல்லாமல் தக்காளியும் சேர்ந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இப்போ தாளிச்சிக்கலாம். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு மிளகு சீரகம் மசாலா கருவேப்பிலை மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கூட மூணு வரமிளகா சேர்த்துக்கிறேன் நான். வரமிளகா நல்லா பொரு எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை அப்புறமா வந்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் இப்போவும் சேர்த்துக்கலாம், நீங்கள் லாஸ்ட்டாக கொதிச்சு இறக்கும் போதும் சேர்த்துக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக மஞ்சள் தூள். ரசம் மோஸ்ட்லி குழந்தைங்களுக்கு சளி பிடிக்கும் போது கொடுப்பாங்க. வீட்டில் எல்லாருக்கும் யாருக்கா சளி பிடிச்சிருக்கு உடம்பு முடியலன்னா கொடுப்பாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அதனால் இதில் எல்லாமே மருத்துவ குணம் நிறைஞ்சது தான். நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்டைலில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க தக்காளி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ரெண்டு ரெண்டு செகண்ட் சும்மா ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்புறமா நமக்கு தேவையான அளவுக்கு ரசத்தோட அளவு எவ்வளவோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த சமயத்தில் ஒரு சின்ன டிப்ஸ் தரேன். புளிப்பு அதிகமாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்தும் புளிப்பு அதிகமாக இருக்குன்னா ஒரு ஒரு சின்ன ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த சமயத்தில் நம்ம கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதிக்கும் போது உடனே ஆஃப் பண்ணிடுங்க. ஃபுல்லாக ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு கிடையாது. இப்போ நம்ம ரசம் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூடான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு சின்ன டிப் தரேன். நமக்கு தக்காளியோட ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்றப்போ நீங்கள் புளி நிறைய சேர்த்துட்டு தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. இன்னொன்று, மழை காலத்தில் டைமில் வந்துட்டு புளி நிறைய சேர்த்துக்கோங்க, தக்காளி கம்மி பண்ணிக்கோங்க. கோல்ட் ஆகாது, குழந்தைங்களுக்கு நல்லாவும் இருக்கும். அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ரசம் ரெடி. இது கூட கொஞ்சமாக அப்பளம் வச்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே சேர்த்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.